கோரிக்கையை கண்டன உரையின் வாயிலாக இந்திய குடியரசுக் கட்சி தெரிவித்துக் கொள்கிறது.
வணக்கம் தமிழா செய்திகள். இந்திய குடியரசுக் கட்சி அத்வாலே கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
காவல்துறையினுடைய நடவடிக்கை
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் பிரம்மமூர்த்தி தலைமை வகித்தார்.
தமிழகத்தில் எவ்வாறு இருக்கிறது என்று ஆய்வு செய்த போது மாநில அரசு அவ்வப்போது மாறும், பல கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்தாலும் காவல்துறை என்பது நிலையானது, மக்களை பாதுகாக்க வேண்டியது.
மாவட்ட செயலாளர் கே. கார்த்திக் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பு அழைப்பாளர் மாநில தலைவர் MA. சூசை அவர்கள் கண்டன உரை ஆற்றினார்.
அந்த காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் மாண்புமிகு மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் உற்று நிறைய காரியங்களை கவனித்து அறிக்கை கேட்டார்கள்.
மேலும் மதுரை மாவட்ட நிர்வாகி கே. கணேசன், தேனி மாவட்ட நிர்வாகி வி. கணேசன், ஈரோடு மாவட்ட நிர்வாகி கமல்குமார், சேலம் மாவட்ட வழக்கறிஞர்கள் பிரிவு கார்த்திகேயன், மனோஜ் பிரபாகர், குமரவேல், மேலும் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அந்த அறிக்கையை பார்த்து தமிழகத்துடைய காவல்துறை மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். மாண்புமிகு சமூக நீதி மற்றும் அதிகாரமளிப்பு துறையினுடைய அமைச்சர் இன்றைக்கு மத்தியிலே மூன்றாவது முறையாக அமைச்சராக பொறுப்பு வகிக்கிறார்கள். பல முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் மராட்டிய மண்ணிலே மராட்டிய மாநிலத்துடைய அமைச்சராகவும் பதவி வகித்தவர். இந்தியா முழுவதிலும் என்ன நடக்கிறது, இந்தியா முழுவதிலும் உள்ள சூழ்நிலைகள் என்ன என்பது அவருக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியது அல்ல. எல்லாவற்றையும் அவர் உளவுபூர்வமாக ஆதாரபூர்வமாக விசாரித்துக் கொண்டே இருக்கிறார். அதிலே மாநிலத்துடைய காவல்துறை ஒன்றை கூர்ந்து கவனிக்க வேண்டும். மாநிலத்துடைய தமிழ் மாநிலத்துடைய காவல்துறை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததான மாநிலத்துடைய துணைத் தலைவர் பிரம்மமூர்த்தி இங்கே வரவில்லை. நிர்வாகிகளிடத்திலே கேட்டேன், இந்த நிர்வாகத்தை ஒழுங்கு செய்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற மாநிலத்துடைய துணைத் தலைவர் ஏன் வரவில்லை என்று கேட்டபோது அவருக்கு பொய்யான வழக்கு போட்டு உள்ளே போட்டு விடுவோம் என்று சொல்லி மிரட்டல் கொடுக்கிறதாக ஒரு செய்தியை சொன்னார்கள். தமிழகத்திலே ரவுடிகளும் கூலிப்படைகளும் எவ்வாறு உருவாகிறது என்று நாங்கள் ஒரு பெரிய ஆய்வு எடுத்திருக்கிறோம். ஒருவர் மீது மாறி மாறி ஒரு வழக்கை போட்டு ஒருவர் மீது நெருக்கடிகளை கொடுக்கும் போது அவன் மீண்டும் யோசிக்கிறான். சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் கணுக்கால் அளவா தெரிகிறது போல அவன் தன்னுடைய நடைமுறைகளை மாற்றி விடுகிறான். அப்ப மனிதனுடைய வாழ்வியல் நடைமுறையை காவல்துறை மாற்றிக்கொண்டே